அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு உணவே மருந்து. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதே பழமொழி. மற்ற எல்லா செல்வங்களையும் விட உடல் ஆரோக்கியம்தான் சிறந்தது. நோயற்ற வாழ்வினை வாழ உணவு மிகவும் முக்கிய பங்காயிற்று. எனவே மனிதர்களாகிய நாம் உணவுக்கு மிகவும் மரியாதை கொடுக்க வேண்டியது அவசியம். உணவே மருந்து என்று இருந்த நாம் மருந்தே உணவு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இப்போது நான் உணவே மருந்து என்ற தலைப்பில் பேசப்போகிறேன். முன்னோர்களில் உணவே மருந்து என்று உலகிற்கே சொல்லிக் கொடுத்த சித்தர்கள் நம் முன்னோர்கள். நொறுங்க தின்றால் 100 வயது என்ற பழமொழியை உருவாக்கிய நம் முன்னோர்களின் வழித்தோன்றலாகிய நாம் 40 வயதை தொடும்போதே பல நோய்களுக்கு ஆளாகுகிறோம். கம்பையும் கேழ்வரகையும் தினையையும் உண்டு வயல்வெளியில் நாள் முழுவதும் வேலை செய்தவர்கள் நம் முன்னோர்கள். கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு என்று ஒவ்வொன்றையும் பார்த்து செய்தது அந்த காலம். இயற்கையான முறையில் விளைக்கப்பட்ட தானிய வகைகள், பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் ஆகியவற்றை உண்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் நம் முன்னோர்கள்.